அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண் 43. தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமே எக்காலும் உண்டி வினையுள் உரைக்கும் எனப் பெரியோர் கண்டுகை விட்ட மயல். தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமே எக்காலும் உண்டி வினையுள் உரைக்கும் எனப் பெரியோர் கண்டுகை விட்ட மயல். எப்பொழுதும் உண்ணுதல் உடம்பின் உள்ளே அழுக்கை உண்டாக்கும் என்பதை உணர்ந்த பெரியோர் ஆசையை விட்டனர். நறுமணப் பொருட்களை தின்பதாலும் தலை நிறைய பூச்சூடி செயற்கையாக அலங்கரித்துக் கொள்வதாலும் அவ்வுடல் அழுக்கானது நீங்காது. எப்பொழுதும் உண்ணுதல் உடம்பின் உள்ளே அழுக்கை உண்டாக்கும் என்பதை உணர்ந்த பெரியோர் ஆசையை விட்டனர். நறுமணப் பொருட்களை தின்பதாலும் தலை நிறைய பூச்சூடி செயற்கையாக அலங்கரித்துக் கொள்வதாலும் அவ்வுடல் அழுக்கானது நீங்காது. நன்றி, வணக்கம்.